என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக எல்லாருக்கும் இருக்க போகிறது. உங்கள் மனசில் நினைக்கிற காரியங்களெல்லாம் வெற்றி பெற்று ரொம்ப சந்தோஷமாக இந்த நாள் அமைய போகிறது. நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஐந்தாம் நாள். இன்னைக்கு சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கு. மேஷ ராசி அன்பர்களே, இன்னைக்கு கிழமை நாயகன் யாருன்னு பார்த்தா புதன் பகவான். இந்த புதன் பகவானுடைய அனுகூலம் ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அவங்களுடைய பேச்சில் ஒரு சாமர்த்தியம் தெரியும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணுவோமே, பண்ணி பொழைச்சிக்கலாமே அப்படின்னு தோணும். அவங்க ஜாதகத்திலலாம் புதன் ரொம்ப நல்லா இருக்காருன்னு அர்த்தம். புதன் உச்சமடைந்திருந்தாலோ, புதன் சிறப்பாக இருந்திருந்தாலோ, லக்னத்தோடு நல்ல தொடர்போடு இருந்தாலோ அவர்கள் வியாபாரத்தில் ஜெயிச்சுட்டு வராங்க. சில பேர் நல்ல சிறப்பாக சிரிக்க சிரிக்க பேசுவாங்க. அதுக்கெல்லாம் புதன் ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். அதனால் கல்யாண வைபவம் கூடி வரப்போகிறது. பிஸ்னஸில் எதிர்பார்க்க ஒரு நல்ல ஒரு பார்ட்னர் கிடைக்க போறார். ரொம்ப நல்லா இருப்பீங்க. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். சில பேருக்கு புதுசாக கல்யாணம் ஆயிருக்கும், தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி சம்பவங்கள் இன்னைக்கு உண்டு. அதே நேரத்தில் ஒரு வேலைக்கான இன்டர்வியூ யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு அட்டன் பண்ணினாங்கன்னா அதுக்குரிய சுகமாக நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இன்னைக்கு உண்டு. சில பேர் வாயு சம்பந்தமான பதார்த்தங்களை சாப்பிட்டுட்டு வயிறு வலிக்கிறதேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பிஸ்னஸ் ரீதியாக எதிர்பார்க்கிற கடன் உதவி கிடைக்கும். மிதுன ராசி என்பர்களே, சில நேரங்களில் நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்போ நமக்கு உதவுறதுன்னு அர்த்தம். சில நேரம் மனசு குழப்பத்திலேயே இருப்போம். ஒரு மனிதர்கள் மாறி மாறி ஃப்ளெக்சுவேட்டட் மூடு இருக்கும் பாருங்க. இன்னைக்கு ரொம்ப நல்ல மூடில் இருப்போம். காரணம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் அனுக்கிரகமாக இருக்கார். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இப்போ சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், அதோட சந்திர பகவான் கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் அஞ்சாம் இடத்துல. அதனால நம்முடைய பூர்வ புண்ணிய அனுக்கிரகத்தினால எல்லா காரியங்களிலும் வெற்றி தான். நல்ல உயர் பதவியை ஆஃபீஸில் நமக்கு கொடுக்க போகிறாங்க, முக்கிய பொறுப்பை கொடுக்க போகிறாங்க. ஒரு வியாபாரம் செய்துருக்கோம்னா நம்ம அசோசியேஷனில் முக்கியமான மெம்பராக நம்ம வருவோம். அது போக ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் அமையும். நல்ல நாள்.
கடகராசி அன்பர்களே, இந்த பாடத்தை எத்தனை முறை படித்தாலும் மனசுல பதியலையே. நானும் தான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன், எப்படி படிக்கிறதுனே தெரியல. அதுவும் இந்த பாடத்திட்டத்தில் கான்செப்ட் ஓரியன்டாக படியுங்கிறாங்க, சில பேர் மனப்பாடம் பண்ணுங்கிறாங்க. இந்த பாடத்துடைய திட்டத்தையே என்னால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு குழம்பின்னு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ என்ன ஆகும்னா, உங்கள் டீச்சர்ஸுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் பாடத்தை எப்படி படிக்கலாம், எக்ஸாமினேஷன் ஓரியன்ட் ஒரு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி படிக்கிறது. சில பேர் டீச்சர்ஸ் மாதிரி படிப்பாங்க பாடத்தை, ஸ்கோர் பண்ண முடியாது. எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி நீங்கள் படித்தா தான் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அந்த விஷயங்களெல்லாம் இப்போ புரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக உண்டு. திருப்பதி பெருமாளுக்கு நீங்கள் நேர்ந்து வச்ச ஒரு பிரார்த்தனையை நிறைவேற்றுறதுக்கு இப்போ முயற்சி பண்ணுவீங்க. அதே மாதிரி பழனி முருகனை இன்றைக்கு வழிபட்டாலும் உங்கள் வாழ்க்கையில் ஆனந்தம் நிலைக்கும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, சந்திர பகவானை பார்த்தா மூணாம் இடத்துல இருக்கார். ஒரு புது முயற்சி ஒன்று பண்ணணும். இந்த முயற்சியில நான் ஜெயிச்சே தீரணும். ஜெயிச்சாதான் சார் வாழ்க்கை. வாழ்வா சாவான் இருக்க என் நிலைமை. இப்போ நான் ஜெயிச்சு தான் தீரணும். என் பிஸ்னஸில் ஜெயிக்கணும். எட்டுல சனி உட்கார்ந்துருக்கு. இந்த சனி என்ன பண்றது, என் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கு. இந்த வேலை நிற்குமா நிலைக்குமான்னு தெரியல. நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணினா தான் பழைச்சிக்க முடியும்னு தோன்றது. அப்படி சிம்மராசிக்கார ஆளுக்கு இன்னைக்கு தோணும். அது மாதிரி பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். இந்த எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல பேரும் புகழும் இன்னைக்கு கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பிரமாதமான வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை பயன்படுத்தினா வாழ்க்கையில வெற்றி உண்டு. Kanni ராசி என்பர்களே, சந்திர பகவான் தனஸ்தானத்துல போறார். நல்ல காசு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் ராகு பகவான் எங்க இருக்கார்? ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறுல ராகு இருக்கும்போது அதுக்கு பேரு மகாலட்சுமி யோகம்னு பேரு. இந்த காலகட்டங்களில் காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம என்ன முயற்சி பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு வெற்றிகள் வந்து சேரும். அதே நேரத்தில் உடல் நலத்தில் சிலருக்கு பிரச்சனை இருக்கும். சிலருக்கு கொஞ்சம் கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனை ஒன்று ஹெல்த்தில் இருந்துட்டு இருக்கு. அதில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டா போதும். கல்யாண விஷயங்கள் எப்படி சார் இருக்கும்? எங்கள் வீட்டு பையனுக்கு Kanni ராசி தான், கல்யாணமே கூடி வரல அப்படிங்கிறவங்களுக்கு கல்யாண செய்தி நல்லபடியாக கூடி வரும். Tulam ராசி அன்பர்களே, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் சாரம் பெற்ற ராகு போறார். நம்ம ராசியில சந்திர பகவான் போறார். அப்ப என்ன ஆக போறது? இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் கூடி வரும். அதே நேரத்தில் சில நண்பர்கள் தவறான பாதைக்கு நம்மளை இழுத்துக்கிட்டு போக பார்ப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். தவறான பழக்கத்தில் மாட்டிக்க கூடாது. அப்படி இருந்தாலும் இந்த நாள் நல்ல நாள்.
Viruccikam ராசி அன்பர்களே, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் ஔவையார் எழுதுறார். இன்னைக்கு நீங்க விநாயகர் வழிபாடு செய்யணும். விநாயகர் வழிபாட்டை செய்யக்கூடிய Viruccikam ராசிக்காரங்களுக்கு பிஸ்னஸ் இன்னைக்கு ரொம்ப நல்லா போகும். வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். வம்பு வழக்கு ஒன்று நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த விநாயகர் வழிபாடு உங்களை காப்பாற்றும். இது நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். Tanucu ராசி என்பர்களே, சந்திர பகவான் எப்படிப்பட்டவர்? எட்டாம் இடத்துக்கு அதிபதி. அந்த சந்திர பகவான் இன்னைக்கு நமக்கு லாபஸ்தானத்தில் ராகுவுடைய ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ ஒரு முயற்சி ஒன்று தடைப்படுற மாதிரி தெரிகிறதா? கவலைப்படாதீங்க. தடைக்கல்லும் உங்களுக்கு ஒரு படிக்கல்லா இன்னைக்கு ஆக போகுது. எந்த விஷயம் தோல்வி அடைஞ்சிரும் நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் வெற்றி அடைய போகுது. உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். அற்புதமான நாள். வீட்டுக்கு பக்கத்துல துர்க்கை அம்மனோ வேறு கங்கை அம்மன், பழண்டி அம்மன், இப்படி என்ன அம்மன் பக்கத்தில் இருக்கோ அம்மன் வழிபாடு இன்னைக்கு செய்யணும் Tanucu ராசிக்காரங்க. அப்போ எடுக்கிற காரியங்களெல்லாம் வெற்றி வரும். வேலை வாய்ப்பு ரீதியாக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, அதில் சக்ஸஸ் ஆக போறீங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுற யோகம் உண்டு. மகர ராசி அன்பர்களே, சில பேருக்கு சொத்து வாங்கணும்னு ஆசை இருக்கும். எப்படியாவது நான் ஒரு சொத்து வேணும் எனக்கு, நான் வாங்கி தரணும்னு இருப்பீங்க. அந்த முயற்சிகள் வெற்றி பெறப்போகுது. இப்போ நல்ல ஒரு பணப்புழக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். நல்லவர்களின் தொடர்பு கிடைக்கும். அதுதான் மிக முக்கியம். உங்களை நல்ல வழிகாட்டக்கூடிய, உங்களை வாழ்க்கையில் கைதூக்கி உங்களை உயர்த்தி விடக்கூடிய நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். அதனால் இன்னைக்கு வாழ்க்கை மிக நன்றாக இருக்கும். வியாபாரமும் திருப்திகரமாக இருக்கும். கும்பராசி என்பர்களே, லாஸ்ட் டூ அண்ட் ஆஃப் டேஸாக நமக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருந்ததோ எல்லாத்திலேருந்தும் மீண்டு வரப்போகிறோம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில ஒரு கருத்து மாறுபாடு இருந்ததுன்னா இப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இவ்வளோ வயசாகிறத இன்னும் நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோமே, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குள்ள நம்ம ஒரு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க வேண்டாமா, பிள்ளைகள் முன்னால் சண்டை போடுறோமே அப்படிலாம் பேசிப்பீங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகிறது. அதே மாதிரி தனக்காரகனாக இருக்கக்கூடிய குரு ஆறில் இருக்கும்போது ரொம்ப நகை பணம் இவற்றை ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கிறது முக்கியம். பிள்ளைகளுடைய பாதுகாப்புல முக்கியத்துவம் கொடுங்க. வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்க ராத்திரி நேரத்து பயணத்தை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த நாள் யாரை பற்றியும் நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி பேசக்கூடாது. ஆஃபீஸில் உயரதிகாரியை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், நம்ம கூட இருக்கிறவங்களை நம்பி பேசுவோம். கூட இருக்கிறவங்களே உயரதிகாரிகிட்ட போய் நம்மளை பற்றி போட்டு கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்டதனால நம்ம வேலைக்கு பாதிப்பு வரும். இதை மீனராசிக்காரங்க புரிஞ்சுக்கணும். யாரையும் வந்து இன்னைக்கு கிரிட்டிசைஸ் பண்ணி பேச வேண்டாம். இரவு நேரத்து பயணத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. பிஸ்னஸ் ரீதியாக புதிய முயற்சி ஒன்று செய்ய போறீங்க, அது நல்ல விதமாக முடியும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?